ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம் பழங்கண்டாழிகளாம் பழவண்ணம் என்றேற்கு. அகுதே கொண்டு அன்னை நாழிவளோ எனும் ஞாலமுண்டான் வண்ணம் சொல்லிற்றென்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்றவே. சூழ்கின்ற கங்குல் சுருங்காயிருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்களம் பிள்ளையும் போழ்க துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்தொரு தமியாட்டினேன் மாமைக்கின்று வாழ்கின்றவாரிதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே. வால் வெண்ணிலவு உலகாரச் சுரக்கும் வெண்திங்களென்னும் பால் வெண் சுரவி சுரமுதிர் மாலை பருதி வட்டம் போலும் சுடரடலாழி பிரான் பொழிலேழளிக்கும் சால்பின் தகமை கொலாம் தமியாட்டித் தளர்ந்ததுவே. தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும் மால்வரையைக் கிளர்ந்து மறிதரக் கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்துண் சிறு பசுந்தென்றல் அந்தோ வந்து உலாகின்றதே. உலாகின்ற கெண்டை ஒளியம்பு எம்மாவியை ஊடுருவக் குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர் குனிசங்கிடறிப் புலாகின்ற வேலைப் புணரி அம்பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோனும் நிலையிடமே. இடம்போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தந்துழாய் வடம்போதினையும் மடநெஞ்சமே. தங்கள் வெண்வளைக்கே விடம்போல் விரிதலிது வியப்பேவியன் தாமரையின் தடம்போதொடுங்க மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண்திங்களே. திங்களம் பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசுபட்ட செங்களம் பற்றி நின்றெழ்கு புன்மாலை தென்பாலிலங்கை வெங்களம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான் வந்து தோன்றி நலிகின்றதே. நலியும் நரகனை வீட்டிற்றும் வாணன் தின்தோள் துணித்த வலியும் பெருமையும் யாம் சொல்லும் நீர் தல்ல மைவரை போல் பொலியும் உருவில் பிரானார் புனைப்பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார் தந்து போயின வேதனையே. வேதனை வெண்புரி நூலனை விண்ணோர் பரவ நின்ற நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை ஞாலம் தத்தும் பாதனைப் பாற்கடல் பாம்பணை மேல் பள்ளி கொண்டருளும் சீதனையே தொழுவார் விண்ணுளாரிலும் சீரியரே. சீரரசாண்டு தன் செங்கோல் சிலநாள் செலீஇக் கழிந்த பாரர சொத்து மறைந்தது ஞாயிறு பாரளந்த போரரசே எம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்த ஓரரசே அருளாய் இருளாய் வந்து உறுகின்றதே.